மீவிழி சாலையிலிருந்து வருகை புரிந்துள்ள மீவிழி குருவாசன் என்பதற்குமாரன் சாலை ஐயப்பன் அவர்களை முத்தி பேரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
அந்த மே சிந்தை பதிந்து, அந்த மே சிந்தை பதிந்து சந்தன கந்தங்கமழும் எந்தை முனி தந்தை தந்தையே. வந்தோரு தேசி, என்னப்பா அது பாருங்க, வந்தோரு தேசிகேந்திர விந்திர மந்திரம் ஈந்த செந்தூரும் சிந்தாமணி தந்து வந்த மதறிந்தெறிந்து சந்ததமுறிந்தழவும் சிந்தை சிந்தும் கானேரி ஏழும் வந்தது போதிந்து சிவ, வந்தது போதிந்து சிவ சந்திர வசந்த நிலை அந்தர் மாமுகந்த திராந்தம். மாமா விசார இருக்கிறார். நம்ம தம்பி ராஜிகண்ணா நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி குளிர்காலங்கிறதுனால போர்வையை கொடுத்தாரு. குளிர்காலம் அப்படிங்கிறதுனால போர்வையை கொடுத்தாரு. அந்த போர்வை என்ன போர்வைன்னு பார்க்கும்போது குரு என்னும் போர்வை. அந்த போர்வைக்கு பேர் நான் தலைப்பா தான் போட போறேன். போர்வை போர்வைன்னு பேசினாரா, அந்த போர்வை என்னன்னு பார்த்தாக்கா குரு. குரு என்னும் போர்வையில தான் யூடியூப்ல வரும் அது அவர் பேசினது. அப்புறம் நம்ம இவர் சிவஞான திருஞான சம்பந்தம் பேசினாரு, பொருள் பத்தி பேசினாரு, நம்ம மாமா மதத்தை பத்தி பேசினாரு. ஆனா முத்தி பூர்ணம் மெய்யாக மெய்யாகவே சுதேவன் கொடைகால மக்களிடத்தில் உள்ள சர்வமூல மந்திர நிரூபிக மகான்மையராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்தி பாலிப்பு. இதுக்கு பேர் என்ன? மெய்வழியினுடைய மூலமந்திரம். அதான் தலைப்பு இன்னைக்கு. இந்த மூலமந்திரம் என்ற தலைப்பு பேசணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் சுத்தி வந்துட்டு இருந்தது. இப்ப ஏற்கனவே மூலமந்திரம்ன்றதை ஏற்கனவே இந்த சபையில பேசியிருக்கிறோம். இது வந்து இன்னும் நிறைய இருக்கு. அது அவர் சொன்ன மாதிரி வேதக்கடல், வேதக்கடல்ல போய் நரி வாழை விட்டு பார்த்துட்டு இவ்வளவுதான் ஆழம் இருக்குது அப்படின்னு சொன்ன மாதிரி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம். இருந்தாலும் அந்த பேச்சுக்கே பலன் கொடுக்கிறார் தெய்வம்.
நரிக்கிட்ட பஞ்சதந்திரம் இருக்குது, நம்ம கிட்ட பஞ்சபூதம் இருக்குது, பஞ்ச பொறிகள் இருக்குது, பஞ்ச புலன்கள் இருக்குது. ரெண்டு பேரும் ஒண்ணுதானே? அது கோல். சரி, நம்ம இன்னைக்கு மூலமந்திரம் அப்படிங்கிறதுனா என்ன, அதை பத்தி சிறிது பார்ப்போம். அதாவது இது வந்து மெய்வழி செந்தாமரை ஆனந்தர் மாமா அவங்களுடைய குறிப்பு. அவர் உணர்ந்ததை ஒரு ஜீவரட்சிப்பு அப்படிங்கிற ஒரு நூலில் எழுதியிருந்தாரு. அது நான் படிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அதுல இருக்கிற சாராம்சம் வந்து மிக உயரியது. ஏன்னா எல்லாம் தெய்வ வாக்கியம் தான். யார் பேசினா தெய்வ வாக்கியம் எல்லாருக்கும் எல்லா ஜீவன்லையும் இனிக்கும் தானே. யாருக்கு கசக்கும்? தெய்வ வாக்கியம் கசக்குமா? கசக்க. சக்கரை கட்டி பிள்ளையார் அது எந்த பக்கம் சாப்பிட்டாலுமே அது இனிக்க தான் செய்யும். அது யார் வாயிலிருந்து வந்தாலும் இனிக்க தான் செய்யும். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது ஜீவரட்சிப்பு என்னும் நூலிலிருந்து மந்திர பிரணவ நூல் மூலமந்திரம். மூலமந்திரம் என்றால் என்ன? இது ஆண்டவங்க கிட்ட கொடுக்கிறார். நமது சொந்த தேகம் அழியாதது, அனாதியானது, அதை பெறவே நாம் பிறந்தோம். நம் சொந்த தேகம் அழியாதது, அனாதியானது, அதை பெறவே நாம் பிறந்தோம். உன் ஊனக்கண்ணுக்கு அறிய முடியாத பொருளாக உன்பால் அது வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் திருஞான சம்பந்தம் பேசினார். அந்த பொருள் என்னன்னா நீதி. அந்த பொருள் நீதி. நீதியை நம்மளோட ஊனக்கண்ணால் அறிய முடியுமான்னா கண்டிப்பா முடியாது. அப்ப இவர் கூட சொன்னார், அது வேற கண் கொண்டு பார்க்கணும். நம்ம மதுரை ஜிகே இந்த கண்ணால அதை வந்து பார்க்க முடியாது. அப்ப அறிவு கண் கொண்டு பார்க்கலாம். அப்ப அறிவு நமக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்னா நினைவா இருக்கு. நினைவை அறிவாக ஆகிறதுகிட்ட கொண்டு போகும்போது அது ஜீவன்னு பேர் மாற்றிக்குது. அப்ப ஒரே பொருள் வந்து இத்தனை நாமங்கள்ல வந்து பரிமளிக்குது அப்படின்னா அது தெய்வத்தினுடைய செயலை தவிர வேற யாராலையும் அதை நம்ம கிட்ட மாற்ற முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது உன் ஊனக்கண்ணுக்கு அறிய முடியாத பொருளாக உன்பால் அது வைக்கப்பட்டிருக்கிறது. அதையே மூலமந்திரம், பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம், பிரணவம், கலிமா என்பர். அதை புனட்டுரை கோயிலான இதயாசனத்தில் போய் சந்திப்பதையே வேதம் பிரம்ம வித்தை என்கிறது.
அந்த மூலமந்திர பொருளை அந்த புனட்டுறை கோயில்ல போய் நாம சந்திக்கிறது தான் வேதம் வந்து என்ன சொல்லுதுன்னா பிரம்ம வித்தைன்னு சொல்லுது. அந்த பிரம்ம வித்தையினுடைய முடிவு என்ன? இப்ப மூலமந்திரம் இப்ப ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். வீசநாழிகை தவம், காலையில எந்திரிச்ச உடனே தெய்வத்தை நினைச்சு திருமுன்பாக அவங்க திருவுருவத்தை நினைச்சு 16 முறை சொல்லி அப்புறம் கண் விழிக்கணும். அதே மாதிரி உறங்க போகும்பொழுது 16 முறை சொல்லி, தெய்வமே இன்னைக்கு பாடு எனக்கு ஓஞ்சுது, நாளைக்கு என்னவோ உங்க கையில, எழுவனோ எழுமாட்டனோ, இதோ படுக்க போறேன், உறங்க போறேன், எழுப்புறது உங்க கையில, அனுப்புறது உங்க கையில. எதுக்குள்ள? அந்த பிரம்ம வித்தைக்குள்ள. வித்தையே பிரம்ம வித்தை ஈதன இந்த உயிரானது யமனை ஜெயம் கொண்டு வெற்றி வாழ்க்கைக்குள்ள ஏகிற அந்த நாள், அதுதான் பிரம்ம வித்தை. ஆனா இந்த இடத்துல தெய்வம் என்ன உத்தரவு பண்றாங்க அப்படிங்கிறத இவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்னா, அதை அதாவது அந்த மூலமந்திர பொருளாகிய பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம், பிரணவம், கலிமா, அதை புனத்துறை கோயிலான இதயாசனத்தில் போய் சந்திப்பதையே வேதம் பிரம்ம வித்தை என்கிறது. மூலமந்திரம் என்ற தெய்வீக உதயத்தை நமக்கு தரும் ஒரு காரண சொல்லே மூலமந்திரம் ஆகும். மூலமந்திரம் சொன்னா தெய்வீக உதயமாகுமா? எங்க ஆகுது? எங்க ஆகுது? எங்க ஆகணும்? இப்போ அவர் தெய்வம் உத்தரவு பண்றாங்க, மூலமந்திரத்தை உன் நாவில் ஒட்ட வைத்துக்கொள். ஏற்கனவே நம்ம பேசுனதுதான், எல்லா நினைவிலும் இது இருக்கு. அதை திரும்பவும் ரீகால் பண்றோம், மறுபடியும் அந்த நினைவு கொண்டு வரோம். எங்கிருந்து கொண்டு வரோம்? அதே நினைவில் இருந்து. அது எங்க இருக்குன்னா நம்ம நினைவுல போய் இருக்கு. நினைவுல இருந்து மறுபடியும் நம்ம நினைவு திரும்பி கொண்டு வந்து கண்ணாடியில பாக்குற மாதிரி பாக்குறோம். வீட்டுல ஒரு கண்ணாடி இருந்தா 1008 தாட்டி போயிட்டு போயிட்டு நம்ம முகத்தை பாக்குறோம்ல, இப்படி போவோம், இப்படி இப்படி பண்ணிக்குவோம். பவுடர் கலந்துருச்சா அப்புறம் அவனை பொட்டு சரி பண்றது, அது லேடிஸ். நாங்கெல்லாம் அப்படி இல்லை, போட்டு மாட்டினோமா வந்தோமா பார்த்தா தெரியும் சில பேர் இப்படிதான். அப்போ அந்த மூலமந்திர பொருள் தீதார தரிசனையாக நமக்குள்ள இருக்கு. அதை வந்து முறிவு சுருக்கத்துல தெய்வம் வந்து அதை எடுத்து குறிப்பிட்டு பேசுறாங்க. அஞ்சன மேமே முகம்மது கண்ணாடி யாமுரிதாம் பாதம், இது அக்கானவன் நீதம் ஆதம் பாதம் குரு போதம் இதான கலிமாவெனும் பெரும் முத்தொன்றிலிங்கிய காணதின் சாணத்துள்ளே.
அதையே தற்கலை பீர் முகமது அப்பா சொல்றாரு. எவ்வி வெட்ட வெளிக்குள்ளே சுழி தாடி நின்ற கண்ணாடியில் எந்த நேரமும் அந்த யாசினை தொந்தமாய் தரிசித்த பின் அவ்வலாகிரு மகது மாயொரு ஆண் பிள்ளை சிங்கம் ஆண்டவரே அம்பியாக்களின் முன்பதானவர் அன்று தந்த விலாசமே. அப்ப முவ்வெட்டாகிய மூலமந்திரம் முன்னை சொன்ன நம் நாவினால் அடுத்து வருது. அப்ப முன்ன சொன்ன நாவுக்கும் இப்ப சொல்ற நாவுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. அறியாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிற மந்திரத்துக்கும் அறிஞ்சு சொல்ற மந்திரத்துக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. தெய்வ மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம். இவர் பேசின அந்த ஏழு பேருக்கினுடைய ரகசியம் கொசுவுக்கும் அண்டரண்ட பட்சிக்கும் இருப்பது போல மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் அந்த மூல மந்திர பொருளாகிய நம் தெய்வத்தை நாம் அறிந்து சொல்ற மூல மந்திரத்துக்கும் பொதுவா நமச்சிவாய அறிவோம் நமோ நாராயண நமக, அப்புறம் அந்த இதுல இஸ்லாத்துல லா இலாஹ இல்லல்லாஹு முகமது ரசூலுல்லாஹு இப்படின்னு சொல்றதெல்லாம், ஆனா கிறிஸ்துவில மூல மந்திரமே இல்லை. அதை வெளியாகிறதுக்குள்ள அவங்களுக்கு தூள வளர்ச்சி வாங்கிட்டாங்க. அது மூலமந்திரம் அல்ல, அவர் எடுத்து வைக்கல. கிறிஸ்து பிரான் வந்து மூலமந்திரமே எடுத்து வைக்கல. அது நமக்கு வேண்டாம். நம்ம மூலமந்திரத்தை நம்ம பார்ப்போம். அப்ப அந்த மூல மந்திரத்தை சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, மூலமந்திரம் என்ற தெய்வீக உதயத்தை நமக்கு தரும் ஒரு காரண சொல்லே மூலமந்திரமாகும். இந்த பொருளை கொடுத்துருதா, உதயத்தை கொடுக்குது. அதனால் தான் முச்சுடர் உன்னில் அறிவதற்கே மூல மந்திரம் என்பான் விரித்து. அதுவும் வந்து முறுதி சுருக்கத்துல தான் கொடுக்குறாங்க. மூல மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா முச்சுடர் தோன்றும். அறிவறி பாடத்துல வருமே, சொல்லுங்க அப்படியே வாய்க்கு நானா சொல்லுமா, உங்கள்கிட்ட தான் இருக்கு. மும்மலம் கரு, ஒரு மைக்கை கொடுத்துருக்காங்க, டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க. மும்மலம் கருக முச்சுடர் தோன்றும். அந்த மும்மலம் கருகணும்னா மூல மந்திரத்தை சதா நம்ம நினைவுல வச்சு, இவ்வளோ வேதம் தெய்வம் நமக்காக வேண்டி இறக்கி அருளி இருக்காங்க. பயன்படுத்தி கொள்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கோ என்று சொல்வதை தவிர வேற என்ன நான் செய்வது அப்படின்னு உத்தரவு பண்றாங்க. அட நீ எதுவுமே படிக்க வேண்டாம் ஐயா, மூல மந்திரத்தை சொல்லு, மூல மந்திரத்தை சொல்லு, அது போதும். மூல மந்திரத்தை சொல்லி முக்தி அடைஞ்சவங்க பல பேர் இருக்காங்க.
படிக்க கூட தெரியாது, எழுத படிக்க தெரியாது. இந்த காஷாய தீட்சை பன்னாடு பாட்டி பற்றி, ஈரோடு பாட்டியை பற்றி சொல்லுவாங்க. அவ என்ன உபதேசமா பெற்றா, காஷாய தீட்சை வாங்கும்போது என்னோட கையால ஒரு இடி வாங்கினான், மூல மந்திரம் தான் சொல்லுவார். அவங்களுக்கு பார்த்தாக்கா யார் பாப்பான்லேருந்து பண்ணல எல்லாம் போய் பூக்கூடிய தூக்குற மாதிரி தூக்குனாங்கன்னு உத்தரவு பண்றாங்க. அப்போ அந்த யமபயத்தை கடத்தாட்டி சொர்க்கபதி வாழ்க்கைக்குள்ள எது புகுத்துச்சு? மூலமந்திரம். அப்போ அதே மூல மந்திரத்தை நாம தெய்வ நினைவோட சொல்லும் போது அந்த பதத்தை நாம் அடைவோமா இல்லையா அப்படிங்கிற அப்பட்டமான நம்பிக்கை நமக்கு வரணும். அப்படின்னா தப்பிப்போம். கொஞ்சம் சந்தேகம் வந்தா கூட தள்ளி விட்டுடும். அதனால் தான் முச்சுடர் உன்னில் அறிவதற்கே மூல மந்திரம் என்பான் விரித்து என்று மெய்வழி தெய்வ கிரந்தம் பேசுகிறது. இது பாரவான்களால் அவரவர்கள் காலத்தில் நமக்குள் முச்சுடர் என்னும் மூலத்தை தோன்றுவதற்காக அதற்கான ஒரு செயல் வடிவம் கொடுத்து எடுத்து வைத்தது இது ஆகும். அப்போ எந்தெந்த காலத்துல வந்ததுன்னு ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா? பிள்ளையார் சுழிக்கு ஒரு ஊ போட்டிருந்தா. அடுத்து பார்க்கும்போது ஓம், அது பிரணவம்னு சொன்னாங்க. அப்புறம் கலிமா 3 எழுத்துல இருக்கு. பஞ்சாட்சரம் நமச்சிவாய, சரவண பவ சடாட்சரமா இருந்தது. ஓம் நமோ நாராயணாய அஷ்டாட்சரமா இருந்தது. இது ஒரு ஒரு மதத்தினுடைய மூல மந்திரம், வேதத்தினுடைய சிகரம். தெய்வம் என்ன உத்தரவு பண்றாங்க ஆதிமான்மயத்துல? வேத சிகரமாகிய மூல மந்திரங்கள் எல்லாம் செயலற்று போச்சு அப்படின்னா ஆதிமானந்தர் கொடுக்குறாங்க. மூல மந்திரம்னா என்ன? அவருக்கு முதல்ல கேள்வி கேட்கிற மூல மந்திரம் என்பது வேதத்தினுடைய சிகரம், வேத சிகரமாகிய மூல மந்திரம். அப்படி இருக்கும் பொழுது நமக்குள் முச்சுடர் என்னும் மூலத்தை தோன்றுவதற்காக அதற்கான ஒரு செயல் வடிவம் கொடுத்து எடுத்து வைத்தது இது ஆகும். குருவான மூலமடா மேலாதாரம் என்கின்றனர் ஆன்றோர்கள். இப்போதுள்ள நமது தெய்வ மூல மந்திரம் வந்த வந்த சர்வ மூல மந்திரத்தையும் நிரூபித்து செயல் வடிவு தரச் செய்யும் மூல மந்திரம் இதுவாகும். இதை நாம நம்புறோமா இல்லையா? கண்டிப்பா நம்பணும். நம்பலன்னா போச்சு, அது பாவமாகிடும். தெய்வ மூல மந்திரமே எல்லாவற்றிற்கும் அடிப்படை. இன்னும் விரிவாகச் சொன்னால் மூலம் என்றால் மூல அனல், மூலக்கனல் என்று பொருள். இந்த மூலத்தீதான் ஜீவாத்மா. இந்த மூலக்கனல் உனக்கு சித்தியாவதற்கு மெய்குரு பிரான்கள் எடுத்து வைப்பதே மூல மந்திரம்.
இப்ப போர்வையை பத்தி ராஜகண்ணா பேசினாரு. அந்த போர்வைக்கு மகா போர்வையா இருக்குது இந்த மூலமந்திரம். வேதம் என்பது போர்வையா இருந்தாலும் வேத சிகரமாகிய இந்த மூலமந்திரத்தை வந்து சதா நாம உச்சாரணம் பண்ணிட்டு இருந்தோம்னு சொன்னா அந்த குளிர், மரண குளிர் நம்மை தாக்காது. போர்வை மேல போர்வை, போர்வை மேல போர்வை போத்திக்கிட்டே இருப்பாங்க. நீ வேதம் படிக்கிறியோ இல்லையோ, மூலமந்திரத்தை உச்சாரணம் பண்ணு. எப்போதும் நினை. அதுக்கு ஒரு டைம் இருக்கா? டைமே கிடையாது. எந்த நேரத்துல வேணாலும் சொல்லு. ஒரு நண்பர், நன்மனத்தினர் தான் அவர், ஒரு பெரிய அதிகாரி சென்னையில. எனக்கு நேரமே இல்லைன்னா மூலமந்திரம் சொல்றது கூட நேரம் அப்படி அவ்வளோ பிஸியாக இருக்கீங்க. சரி, உங்க ஆஃபீஸ்க்கு ஃபைல் வருதா? எனக்கு இவ்வளோ உயரம் வச்சிருப்பாங்க, மூலமந்திரம் சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா 16 முறை சொல்றதுக்கு தெய்வம் மணி கடிகாரம் கட்டிட்டு கணக்கு பார்த்துருக்காங்க, 1.5 நிமிஷம் ஆயிருக்கு. 16 முறை மூலமந்திரம் சொல்லி பார்த்து தெய்வம் நமக்கு எடுத்து வைக்கிறாங்க, இந்த சோம்பேறி பையன் பார்க்க மாட்டான் அப்படின்னு அவங்க வாட்சி கட்டிக்கிட்டு சொல்லி பார்த்து 1.5 நிமிஷம் எடுத்துக்குதுப்பா 16 முறை சொல்றதுக்கு. அப்ப ஒரு முறை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், எத்தனை செகண்ட் ஆகும்? அதை நம்ம தான் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஏங்க, ஒரு ஃபைல் முடிச்சு இன்னொரு ஃபைல் எடுக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுங்க, ஆகும். அப்ப சொல்லாங்க இப்படி என்ன பார்த்தது, நம்மளுடைய ஆவல் தான் காரணம். நேரமே இல்லைன்னு வந்து சொல்லாமலே இருந்தால் அவங்களுக்கும் நேரமே இல்லாம விட்டுருவாங்க. நீ ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிற, நேரமின்மை. ஆனா உண்மைதான். இதற்கு வந்திருக்கிற நேரத்தை பாருங்களேன், குசுறு குசுறான பேச்சு பேசுற, இதற்காக வந்திருக்கிற நேரத்தை பாருங்களேன் அப்படின்னு தெய்வம் வந்து ஆதங்கப்படுவாங்க. தெய்வ மூல மந்திரமே எல்லாவற்றிற்கும் அடிப்படை. இன்னும் விரிவாக சொன்னால் மூலம் என்றால் மூல அனல், மூலக்கனல் என்று பொருள். அந்த மூலத்தீதான் ஜீவாத்மா. இந்த மூலக்கனல் உனக்கு சித்தியாவதற்கு மெய்குருபிரானவர்கள் எடுத்து வைப்பதே மூலமந்திரம். மூலமந்திரம் வாயிலாக நமக்கு மூலக்கனல் சித்தியாகும். அந்த பிள்ளை தமிழ்ல கொடுக்குறாங்க, பின்னாடி வருது. மூலக்கனல் சித்தியாகும் போது யமன் மிரண்டு பயந்து ஓடிவிடுவான். மூச்சடங்கும் யோகமும் பரிசாக உனக்கு கிடைக்கும். எதை சொன்னா? மூலமந்திரத்தை சொன்னா மூச்சடங்கும் யோகம்.
மூச்சு என்கிற சுவாசம்னு பேசியிருப்போம், மல்கரா நிலைன்னு பேசியிருப்போம். இதெல்லாம் தெய்வ வாக்கியம் தான். என்னமோ அவங்க போடுற பிச்சை நான் வசையுது குரல் கொடுக்குறோம், அவங்களுக்கு டப்பிங் கொடுத்துன்னு இருக்கிறோம். நம்மலாம் ஒரிஜினல் அவங்க, நம்ம பேசுறதுல டப்பிங். அப்படி இருக்கும்பொழுது இங்க என்ன உத்தரவு பண்றாங்கன்னா, மூச்சடங்கும் யோகமும் பரிசாக உனக்கு கிடைக்கும். இது அவ்வை பிராட்டியார் வந்து மூல விநாயகர் அவர்ல இதை குறிப்பிடுறாங்க. மூலாதாரத்தில் மூன்றெழு கனலை ஞான அகவல் விநாயகர் அகவல்ல காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அப்படின்றத அவ்வை பிராட்டியார் கொடுக்குறாங்க. இதை நம்ம தெய்வம் நமக்கு அருளியுள்ள பிள்ளை தமிழ்ல ரொம்ப அழகா விரிவா அந்த மூல மந்திரத்தை நீ எப்படி தெரியுமா பிரயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து இந்த மூலக்கணல்னால அதை எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்க்கும்பொழுது
ஒத்திரு முத்திரை சின்முத்திரை கண்டோதுவ தொழியாதே ஓதிய வட்சரமேகாட்சரம் என்றது ஒத்தொரு காலை இழுத்து வல புறமோரேழ் தரம் வீசி.
அந்த கனல் எப்படி தெரியுமா இருக்கும்?
ஓவிய மூல கனலதெழும்பி ஒளி பிரகாசிக்கும் நித்திய மோன மூல தடியில் நிகர்கடை கேகி.
நீ அங்கேயே கிடையா கடந்துட்டேன்னா உனக்கு என்ன ஆகும் தெரியுமா? அந்த நீதி எப்படி தெரியுமா உனக்கு காட்சி கொடுக்கும்?
நீதியாயனுதினம் கருப்பில் வெள்ளை நேசமதே குடியாய் தத்துகள் அரும் கண் பார் சிவ பேரும் தாலோ தாலேலோ என்றன் சற்குருவான தனி கருணாகரர் தாலோ தாலேலோ.
இந்த மூல மந்திரத்தினுடைய செயல் இப்படி நீ வந்து பிரயோகப்படுத்தினா உனக்கு அந்த நீதியான பொருளானது மூலக்கணலானது உன்னை விட்டு போகாது. அனுதினமும் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கும், அது உன் மேல நேசமா இருக்கும், நீ அதுல போய் குடியேறிடுவ அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை இந்த பிள்ளைத்தமிழ நமக்கு அந்த மூல மந்திரத்தினுடைய செயலை நமக்கு தெய்வம் விரிவாக்குறாங்க.
கால் என்பது சூக்கும காரண பிரணவ தேகமாகும். விஞ்ஞானிகள் இதை தேக உடலின் கால் என்றே நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அகத்தியர் அம்மூலம் உபதேசித்தார் என்றும் மெய்ப்பொருளாம் ஜோதி என மேவி நிற்கும் இவ்வகையே மூலம் எனும் பாதம் தன்னை என்றும் பாடுகின்றார் திருமூலர். மூலம் என்ற அரும் சொல்லின் பொருள் மூல அனல், மூல தீ ஆகும். இன்னும் சொல்லப்போனால் இதுவே பிராணன், தீபம் என்று சித்தர் கிரந்தங்களால் பேசப்படுகிறது. ஆகாய வெளியின் பூரணம், மனோன்மணி தாய் என்பதெல்லாம் இதுவே. இந்த மூலம் என்ற ஜீவாக்கினி அடிமூலம், உங்ககிட்ட வந்தார், அடிமூலம், மேல் மூலம், நடுமூலம் என்று மூன்று இடங்களில் உலவுகிறது. மகா மெஞ்ஞான பிரபுகளுக்கு மட்டுமே இது உலவும் இடம் தெரியும். ஓவியம் சொன்னாங்க இல்லையா, ஓவிய மூல கனலதெழும்பி. ஓவியம்னா ஓவியம் என்றால் அசையாதது. இவர் அசைறாரு, இவர் போட்டோ அங்க அசையுமா? நம்ம ஜிகானா ஓடுறாரு, ஓடியாறாரு, பேசுறாரு. இவர் போட்டோ அங்க இருந்தாக்கா அது ஓவியம் தானே. இப்ப வந்து கேமரா வந்துருச்சு, எடுத்துடுறாங்க. அப்பெல்லாம் பார்த்து வரைஞ்சு வரைஞ்சு வச்சது தானே ஓவியம். இவர் மாதிரியே இருக்கும், அசையுமா? அசையாது. இப்ப ஓவியமான மூண கழல் அசையாது. அந்த கனல் அசையாது, ஆனா அசைய வைக்கும், பார்க்க வைக்கும், கேட்க வைக்கும், பேச வைக்கும், சுவைக்க வைக்கும், உணர வைக்கும், நுகர வைக்கும். இந்த அஞ்சுக்கும் கொடுக்கும். ஆறுக்கு போனோம்னா அவங்களுடைய அருள் வேணும். ஆறாவது கிட்ட போனோம்னு சொன்னா அவங்க அருள் வேணும். அவங்க அருள் இருந்தா அந்த அறிவாகாரத்தை பருகக்கூடிய செவியை நாம் பெறுவோம், நாம் பெற்றோம். அதை தான் வடலூரார் சொல்றார், யாம் பெற்ற இன்பம். இப்ப நம்ம இன்பத்துல இருக்கிறோமா துன்பத்துல இருக்கிறோமா? நிஜமாவா? சத்தியா? அப்ப அவர் சொன்னாரு, யாம் பெற்றேன், நீங்களும் பெறுவீர்கள், பெற்றீர்கள், பெற போகிறீர்கள், இனிமே வரும் உங்களுக்கு. அது சத்தியம் தானே. அப்போ இந்த செயல்பாட்டுக்குள்ள வந்த செவிகள் அனைத்தும் அதிர்ஷ்டம் பண்ணு.
நிலைக்கணும், அது ஒண்ணுதான். அதுக்காக தான் இந்த கூட்டம். மாசமானா ஒருத்தர் கைங்கரியம் ஏத்துக்கிட்டு எவ்வளவு சிரமங்கள் உலகத்தளவுல இருக்கும், இருந்தாலும் நம்ம சபைக்கு மக்கள் வராங்க, அவங்களுக்கு நம்மளால இயன்றதை வந்து நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. அப்படின்னா எதுக்காக? இந்த செவிச்சுவையை பருகி பருகி அந்த மூல மந்திரத்தினுடைய செயல்பாட்டுக்குள்ள மெல்ல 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 நாம உள்ள போயிடணும். மெத்த நெடுங்காலமாய் நடந்து வந்து அத்த நின் சாலைக்கு உள்ளாகி விட்டோம். ஆயிட்டுமா இல்லையாங்கிறத அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியதுதான். அடுத்து பார்க்கும்போது ஓவியம் என்றால் அசையாதது, சமாதி நிலையில் கல் போல் உள்ளது. கல் போல் உள்ள அந்த பிரம்மதேகத்தில் இருந்து, அசைவற்ற நிலையில இருந்து ஜீவ ஒளி பிரகாசிக்கும் என்கிறார்கள். அதுவும் எப்படி என்றால், கல்லை இலக்கி பிசைவது போலே கண்ணெஞ்சே குழைத்து. இதை வந்து வருது சோடச நிலையில வரும், இந்த பிள்ளைத்தமிழ்ல வரும்னு நினைக்கிறேன் என்று ஆண்டவர்கள் பாடியுள்ளார்கள். இதிலிருந்து தவநிலையில் ஏறுவது எவ்வளவு கடினம் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு அவர் முடிக்கிறாரு. ஆனா மூல மந்திரத்தை வந்து நம்ம சொன்னோம்னா தவ ஏற்றத்துக்கு அளவு உண்டா? இப்படி பாருங்க, உண்மையிலேயே அது கடினம் தான். ஆனா குருவருள் ஏறுச்சுன்னா அது கிரு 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 கிருன்னு ஏறி போயிருமே. அப்போ நாம என்ன செய்யணும்? சதா குரு தியானத்துல இருக்கணும். மூல மந்திரம் சதா சொல்லிக்கிட்டே இருக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லு, எந்த இடம்னு பார்க்காத. அந்த அசுத்தமா இருந்தா கூட அந்த அசுத்தம் நம்மளை விட்டு போயிடும். நம்ம உள்ளம் சுத்தமா இருக்கணும். சொல்லும் பொழுது நம்ம உள்ளம் சுத்தமா இருக்கணும். அடுத்து மெய்வெளி சுபாவானந்தி 2 நிமிஷம் தான். இந்த இடையில பஞ்சாட்சர் 5 நிமிஷத்தை எடுத்துட்டார். மெய்வெளி சுபாவானந்தகை அவர்களுடைய குறிப்புல இருந்து, அந்த அக்காவோட குறிப்புல அவங்க நிறைய கையெட்டு பிரதிகள்லாம் வச்சிருந்தாங்க. ஆண்டவர் வாக்கியம் என்கிட்ட ஒரு ஃபைல் இருந்தது, யாரோ புண்ணியமா எடுத்துன்னு போயிட்டாரு. நல்லா இருக்கு. எழுதாத வாக்கியங்கள், பொக்கிஷங்கள். ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளுள்ள பாடல்கள் எல்லாம் பாடுவேன். அவங்க சொல்றாங்க, நமக்கு சொல்றாங்க, திருவாய் மலர்ந்தருளுள்ள பாடல்கள் எல்லாம் பாடுவேன், ஆனால் மூலமந்திரம் சொல்லாதிருந்தேன். குறிப்பாக ஆண்டவர்கள் என்னிடம் இதை அறிவுறுத்தினார்கள். மூலமந்திரத்தை உன் நாவில் ஒட்ட வைத்துக்கொள். யாருக்கு சொல்றாங்க?
நமக்கு. அவங்களுக்கு தான் அன்னைக்கே சொல்லிட்டாங்களே, இன்னைக்கு யாருக்கு சொல்றாங்க? உடனே கதையில போயிடுது நினைவெல்லாம். சுபாவானந்திக்கு சொல்றாங்க, நமக்கு சொல்றாங்கங்க. என்னடா இப்படி பேசுனா அப்படி பேசுனா இப்படி பேசுனா அப்படி அப்படி நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் மூல மந்திரம் சொல்லாதிருக்கிறேன் இருந்தேன். குறிப்பாக ஆண்டவர்கள் என்னிடம் இதை அறிவுறுத்தினார்கள். மூல மந்திரத்தை உன் நாவில் ஒட்ட வைத்துக்கொள், அதன் விளைவை பார். காலையில் உன் காது கேட்கும்படி மூல மந்திரத்தை சொன்னால் அது காதில் விழுந்து நாவில் ஒட்டும் என்று திருமுகத்தில் கண்டிப்புடன் அருளினார்கள் என்று கூறி நம் தெய்வம் அவர்கள் பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர் கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே அருணடை பாதம் நோக அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வாகிய மார்கநாதர் நமக்காக அருளிய இந்த மூல மந்திரத்தை நாம் எந்நேரமும் உச்சரித்துக் கொண்டே இருப்போம் என்று கூறி என்னுடைய முத்திப்பேருரை மீண்டும் தொடரும். அவர்களுடைய பாதார விந்தங்களிலே பரிபூர்ண சரணாகதி அடைந்து அவர்கள் அளக்க நிற்கும் நிஜநிதி புதுவாழ்விலே மனம் கூடி சேர்ந்து பொல்லா பிறப்பினை ஒழிக்க நம் மூல மந்திரத்தை நாம் ஒழிப்போமாக என்று கூறி என்னுடைய முத்திப்பேரை மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.